மக்களவைத் தேர்தல் தோல்விக்கு பிறகு தமிழ்நாடு பாஜகவில் அடுத்தடுத்து வெடிக்கும் கோஷ்டி பூசலால் அக்கட்சியின் தலைவர்கள் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர்.
அண்ணாமலையின் வார் ரூம் நிர்வாகிகள் மீது பாஜகவின் அறிவுசார் பிரிவு மாநில தலைவர் கல்யாணராமன் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் சரமாரியாக புகார் தெரிவித்துள்ளார். தேர்தலில் தமிழ்நாடு பாஜகவுக்கு கிடைத்த படுதோல்வி குறித்து கட்சிக்குள் விவாதிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ள கல்யாணராமன், தமிழ்நாட்டில் பாஜகவின் வாக்கு சதவீதம் சரிந்துள்ள போதும் கட்சியின் தேசிய தலைமையை அண்ணாமலை தவறாக வழிநடத்துவதாக விமர்சித்துள்ளார். காவல்துறை அதிகாரியாக 6 ஆண்டுகள் மட்டுமே பணிபுரிந்துள்ள அண்ணாமலை 10 ஆண்டுகள் பணிபுரிந்ததாக பொய்யான தகவல்களை கூறுவதாக புகார் கூறியுள்ள கல்யாணராமன், பொய் சொல்வது அண்ணாமலையின் ரத்தத்திலேயே ஊறிவிட்டது எனவும் சாடியுள்ளார். தான் சார்ந்த சமூகத்தின் பெரிய தலைவராக காட்டிக்கொள்ளவே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அண்ணாமலை அரசியல் செய்வதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அண்ணாமலையின் வார் ரூம் நிர்வாகி ஒருவர் அமலாக்கத்துறை வழக்குகளில் தொடர்புடையவர்களை மிரட்டி பணம் பறிப்பதாகவும், தங்க கடத்தல்காரர்கள் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்தவர்களிடம் பணம் பெற்றுள்ளதாகவும் பரபரப்பு குற்றச்சாட்டை கல்யாணராமன் முன்வைத்துள்ளார். கல்யாணராமனின் சரமாரி புகார்களுக்கு அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் பதிலளித்து வருவதால் எக்ஸ் வலைதளத்தில் பாஜகவினரிடையே தொடர் மோதல் நிலவி வருகிறது. இதனையடுத்து பொதுவெளியில் பாஜகவினர் சொந்த கட்சியை பற்றி விமர்சிக்க வேண்டாம் எனவும், தேர்தல் தோல்வியால் நொந்து போயுள்ள நிலையில் பொதுவெளியில் கட்சியை பற்றி விமர்சிக்க வேண்டாம் எனவும் கெஞ்சும் தொனியில் அண்ணாமலை ஆதரவாளரான SG Surya பதிவிட்டுள்ளார். முன்னதாக அண்ணாமலையின் வார் ரூம் ஆட்கள் உட்கட்சி நிர்வாகிகள் குறித்து அவதூறு பரப்புவதாக தமிழிசை சவுந்தரராஜனும் குற்றம் சாட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.